உறவில் திருமணம் யாருக்கு யோகம்? உறவில் திருமணம் செய்வதற்கு தார தோஷம், ஏழில் செவ்வாய், சனி மற்றும் ராகு கேது தோஷ முறைகள் எல்லாம் இதில் வராது. இத்தகைய திருமண காலங்களில் உறவு முறை பெண்களையே அதிகமாக திருமணம் செய்தார்கள். அத்தை பெண், மாமன் பெண், அக்கா பெண் என்று இதில் பொருத்தங்கள் பார்ப்பதில்லை. பெரியவர்களாக பார்த்து முடிவு செய்வது தான். உன் பெண்ணை கொடு, என் பெண்ணை எடுத்துக்கொள் என்று இதில் வாழ்க்கையும் நன்றாகத்தான் இருந்தது. விவாகரத்து போன்ற அமைப்புகள் இல்லை. 11ஆம் பாவகம் மூத்த சகோதரஸ்தானம் மற்றும் அப்பாவின் இளைய சகோதரஸ்தானம். இந்த இடம் சுபத்துவமாக இருக்கும் போது இவர்கள் மூலம் அன்பும் ஆதரவும் இறுதிவரை இருக்கும். பொதுவாக ஜாதகத்தில் எந்த பாவகம் அதிக சுபத்துவமாக உள்ளதோ அந்த பாவகத்தின் உறவு முறைகள் மூலம் ஜாதகருக்கு அன்பு, அரவணைப்பு மற்றும் பணவரவு இருந்து கொண்டே. உறவில் திருமணம் யாருக்கு யோகம்? உறவில் திருமணம் செய்வதற்கு தார தோஷம், ஏழில் செவ்வாய், சனி மற்றும் ராகு கேது தோஷ முறைகள் எல்லாம் இதில் வராது. இத்தகைய திருமணத்தில் பொருத்த முறைகளே வேறு. இதை பற்றி விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். இதே போன்று ஒருவர் அக்கா பெண்ணை திருமணம் செய்தவர் எனில் 11இல் சுப அமைப்பு இருக்கும். இவருக்கு ஏழாம் பாவகம் கெட்டுள்ளது. 11 பாவகம் வலுவடைந்துள்ள திருமணம் அமைந்துள்ளது. நன்றி. உங்கள் முனைவர் தா. பா. மோகனசுந்தரம்.